தொகுப்பாளினியாக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி தற்போது முன்னணி நடிகையாக வலம் வந்து கொண்டிருப்பவர்தான் நடிகை aishwarya rajesh. கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி அம்மா, தங்கச்சி என அனைத்து கதாபாத்திரத்திலும் தனது திறமையான நடிப்பை வெளிப்படுத்தி தமிழ் சினிமாவில் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்துள்ளார். ஆரம்பத்தில் இவருடைய படங்கள் கலவையான விமர்சனத்தை பெற்றாலும் சமீப காலமாக இவர் தேர்ந்தெடுக்கும் நடிக்கும் படங்கள் அனைத்தும் ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இதனால் ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு விதவிதமான கேரக்டர்களை கொடுத்து தங்களது படத்தில் நடிக்க வைக்க பல இயக்குநர்கள் வரிசை கட்டி நிற்கின்றனர். சமீபத்தில் சோனி லீவ் என்ற ஓடிடி தளத்தில் நேரடியாக வெளியான திட்டம் இரண்டு படம் யாரும் எதிர்பார்க்காத வகையில் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. ஐஸ்வர்யா ராஜேஷின் மார்க்கெட்டையும் உச்சத்திற்கு சென்றடைய வைத்தது. இந்த வெற்றியை தக்க வைத்து கொள்ள திடீரென்று கவர்ச்சி போட்டோ ஷூட்டில் இறங்கியுள்ளார் aishwarya rajesh. சின்ன திரையில் தொகுப்பாளினியாக வலம் வந்த ஐஸ்வர்யா பின்னாளில் நடிகையாகவே மாறியிருக்கிறார். காக்கா முட்டை படத்தின் மூலம் தமிழ் திரையுலகையை திரும்பி பார்க்க வைத்த ஐஸ்வர்யா வழக்கமாக டூயட் பாடவே விரும்பும் ஹீரோயின்களுக்கு மத்தியில் இந்த படத்தில் இரு பிள்ளைகளுக்கு அம்மாவாக நடித்து ஆச்சரியப்பட வைத்தார். படங்களில் அதிக அளவு கவர்ச்சி காட்டாமல் குடும்ப பெண்ணாக வலம் வரும் ஐஸ்வர்யா விளம்பர போட்டோ ஷூட்டுகள் மட்டும் படு கவர்ச்சியாக போட்டோ ஷூட் நடத்தி அசத்தியும் வருகிறார். இந்நிலையில் பதின்ம வயதில் பருவ மொட்டாக இருக்கும் போது அவர் முட்டிக்கு மேல் ஏறிய கவர்ச்சி உடையில் படு கிளாமரான போஸ் கொடுத்து அவருடைய பழைய புகைப்படங்கள் மிகவும் வைரலாகி வருகிறது. அட ஐஸ்வர்யா ராஜேஷா இது சினிமாவுக்கு வரத்துக்கு முன்பே ஒரு மாதிரி தான் இருந்திருக்கீங்க, அப்போவே நாங்கள் உங்களை மிஸ் பண்ணிட்டோம், ஆனால் இப்போ தான் எங்களுக்கு உங்களோட அருமை தெரியுதுன்னு ஒரு சில ரசிகர்கள் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஐஸ்வர்யா ராஜேஷை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.